அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Raihan Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரேஷன் அரிசி பயன்படுத்தி பஞ்சு போல் இட்லியும் மொறு மொறுன்னு தோசையும் எப்படி செய்கிறதுன்னு தாங்க வந்து பார்க்க போகிறோம். பஞ்சு போல் இட்லிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டிங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் அரிசி உளுந்து ஊற வச்சு அரைச்சி பாருங்கள். இட்லி வந்து உங்களுக்கு குஷ்பு இட்லி மாதிரி வந்து நமக்கு பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ரேஷன் அரிசியை பயன்படுத்தி தான் அரைச்சிங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு பஞ்சு போல் இட்லி இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து அரிசி உளுந்து வந்து ஊற வச்சுக்கலாம்ங்க. நாம் இன்றைக்கி வந்து ரேஷன் அரிசியில் தாங்க வந்து எடுத்துருக்குறோம். ரேஷன் அரிசி எப்போவுமே வந்து நமக்கு நல்ல அரிசியாக தான் வரும். அப்படி கொஞ்சம் ஏதாவது குப்பைகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறணும். இந்த ரேஷன் அரிசியிலேருந்து ஒரு ஆறு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. நீங்கள் கப்போ டம்ளரோ எது வேணாலும் அளந்து எடுத்துக்கலாம். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்லேயே வந்து எல்லா அளவுகளையுமே அளந்து எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம ரேஷனில் கொடுக்குற புழுங்கல் அரிசி எடுத்திருந்தோங்க. இப்போ ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி வந்து எடுத்துக்கிறோம். இப்போ இதுலேருந்து நான் வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு வந்து எடுத்துக்கிறேங்க. நம்ம எந்த கப்பில் அளக்குறோமோ அதே கப்லேயே வந்து மூணு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அரிசி மட்டுமே பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி ஆறு கப்பும் பச்சரிசி வந்து நம்ம மூணு கப்பும் எடுத்துருக்குறோம். மொத்தம் ஒம்பது கப்புங்க. இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை வந்து நாலஞ்சு முறை நல்லா கழுவி எடுத்துக்கிறணும். ஆனால் இப்போ கழுவலை, நம்ம வந்து உளுந்து அளந்து எடுத்துட்டு மொத்தமாக கழுவிக்கலாம். இப்போ இன்னொரு சின்ன பவுலில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு உளுந்து அளந்து எடுத்துக்கிறேங்க. நல்லா உருட்டு உளுந்தாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு மாவு நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ நம்ம சேர்த்த ஒரு கப்போட வந்து இன்னொரு கால் கப் அளவுக்கு, அதாவது கையில் அள்ளி போடுறீங்க அப்படின்னா ஒரு கை அளவுக்கு நீங்கள் மேற்கொண்டு அள்ளி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதோட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை வந்து நம்ம நாலஞ்சு முறை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கிறணுங்க. ரேஷன் அரிசி வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்குது அப்படின்னா உப்பு போட்டு நல்லா நாலஞ்சு முறை கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து கழுவி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா நமக்கு ஊறி வரணுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். நமக்கு அரிசியும் உளுந்து நல்லாவே ஊறி வந்துருச்சுங்க. இப்போ இதை ஒரு முறை வந்து நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ வந்து நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கிரைண்டரில் தாங்க வந்து ஆட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுந்து போட்டுட்டு நம்ம தண்ணியை தெளித்து தெளித்து வந்து நம்ம வந்து நல்லா ஆட்டி எடுத்துக்கிறணும். மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு பொங்க பொங்க வரணும். இப்போ முதல்ல தண்ணியை ஊற்றி மூடி வச்சிடுங்க. அதுக்கு பிறகு வந்து நீங்கள் இடையில இடையில தேவைப்பட்டால் தண்ணியை ஊற்றி நம்ம ஆட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா மாவு புசு புசுன்னு வரணும். நீங்கள் எடுத்து பார்த்து விட்டீங்க அப்படின்னா நமக்கு பொத்துன்னு விழுகணுங்க. அந்தளவுக்கு வந்து நமக்கு இட்லி மாவு நல்லா அரைப்பட்டிருக்கணும். அதாவது உளுந்து மாவு நல்லா அரைப்பட்டிருக்கணும். இப்போ மாவு வந்து நம்ம தோண்டி எடுத்துட்டு இப்போ அதே இதுலேயே நம்ம அரிசியையும் போட்டு நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். அரிசி வந்து உங்களுக்கு ரவை பக்குவத்துக்கு இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் ஆட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இட்லி தோசை எதுவாக இருந்தாலும் நமக்கு சூப்பராக வரும்.
இப்போ நமக்கு அரிசியுமே வந்து நல்லா ஆட்டுப்பட்டுருச்சுங்க. இப்படி தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக நர நரன்னு ரவை பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ இதையுமே வந்து நம்ம தோண்டி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டுமே வந்து நான் தோண்டி எடுத்துட்டேங்க. அரிசியும் உளுந்தும் நான் வந்து நம்ம தோண்டி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு நம்ம கையில் வந்து நல்லா பிசைஞ்சு கொடுக்கலாமுங்க. நம்ம கை சூடு பட்டால் மட்டும்தாங்க அது மாவு நல்லா புளிச்சு பொங்கி வரும். நமக்கு இட்லியுமே வந்து நல்லா பந்து போல் வரும். இப்போ நம்ம அரிசியும் உளுந்தும் நல்லா கலக்கிற அளவுக்கு வந்து நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நமக்கு மாவு வந்து நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி நம்ம ஒரு அஞ்சு மணி நேரம் நமக்கு மறுபடியும் வந்து பொங்க வைக்கணுங்க. மாவு வந்து புளிக்க விடணும். அப்போ தான் நமக்கு மாவு வந்து நல்லா புளிச்சு பொங்கி வரும். இது குளிர்காலங்கிறதுனால நமக்கு பொங்க முன்ன பின்ன வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மாவை வந்து பொங்க விட்டு எடுத்துக்கிறணும். இப்போ நமக்கு ஒரு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. மாவு பார்த்தீங்கன்னாலே தெரியும் நமக்கு எந்த அளவுக்கு மாவு நல்லா புஸ்ஸுன்னு பொங்கி வந்திருக்குன்ட்டுன்னு. இப்போ இதை வந்து ஒரு முறை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாமுங்க. நமக்கு மாவு வந்து கொஞ்சம் நல்லா கலந்து எடுத்துக்கிறணும். இல்லைனா மேலே வந்து உளுந்து மிதக்கிற மாதிரி இருக்கும், கீழே போய் அரிசி தங்குற மாதிரி ஆகிடும். அதனால நம்ம எப்போவுமே வந்து மாவை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கிறணும். அப்போ தான் நமக்கு கடைசி இட்லி சுடுற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அரிசியும் உளுந்து நமக்கு ஒன்றா கலந்து வரும். இப்போ நான் ஆல்ரெடி இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருந்தேங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். நான் இட்லி ஊற்றுற நேரத்திலே வந்து நான் சுடுதண்ணியுமே வந்து இட்லி சட்டியில் காய வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு சின்ன டிப்ஸுங்க, நம்ம இட்லி தட்டில் மாவு ஊற்றும் போது நம்ம இட்லி சட்டி வந்து தண்ணி காய வச்சு வச்சுக்கிறணும். இட்லி சட்டியில் தண்ணி கொதிச்சதுக்கு பிறகு தாங்க வந்து நம்ம இட்லி தட்டி வச்சு வேக விடணும். அப்போ தான் நமக்கு இட்லி வந்து நல்லா பந்து போல் வரும். இதை வந்து சரியாக யாருமே வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இட்லி வந்து எனக்கு ஒழுங்காகவே வரலன்றாங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி செய்யும்போது நமக்கு இட்லி வந்து நமக்கு பஞ்சு போல் வருங்க. இப்போ பாருங்கள், நான் இட்லி சட்டியில் வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு பிறகு அதுக்கு பிறகு இட்லி தட்டை வச்சுருக்கேன். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக விட்டு எடுத்துக்கிறணும். இட்லியை வந்து நம்ம ரொம்பவும் வேக விட்டுறக்கூடாதுங்க. அஞ்சு நிமிஷத்தை தாண்டி எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படி ஆச்சு அப்படின்னா நமக்கு இட்லி வந்து ரொம்ப ஹார்ட் ஆகிடும். கரெக்ட் டைமிங்கில் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறணும். இப்போ இட்லி நமக்கு வெந்துருச்சுங்க. நான் வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஆற விட்டுறலாம். இப்போ அந்த நேரத்தில் வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து மாவு வந்து ஊற்றிக்கிறேங்க. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி அப்படி தாங்க கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு கலந்துட்டு ஊற்றிருக்கேன். தோசை ஊற்றிட்டு இதுக்கு மேலே வந்து நெய்யோ எண்ணெயோ வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து எண்ணெய் தாங்க சேர்த்துருக்கேன். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வேக விட்டுக்கலாம். இப்போ நமக்கு தோசை நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு தோசையுமே உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். இன்னும் நல்லா மொறு மொறுப்பாக கிறிஸ்பியாக வேணும்னா இன்னும் நிறையா எண்ணெயை சேர்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ நமக்கு தோசையுமே வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நமக்கு வந்து இட்லி வந்து கொஞ்சம் சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து இட்லி தட்டுலேருந்து இட்லி எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக வருங்க. கொஞ்சம் கூட வந்து நமக்கு இட்லி தட்டில் ஒட்டியிருக்காதுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இட்லி எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்ட்டுன்னு. நான் லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நமக்கு இட்லி தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டலை. எண்ணெய் தடவி சுடும்போது நமக்கு சுத்தமாகவே ஒட்டாதுங்க.
நல்லா சூடு ஆறுனதுக்கு பிறகு நம்ம வந்து இட்லி தட்டுலேருந்து நம்ம இட்லி எடுத்துக்கிறணும். நான் சொன்ன அளவுகளில் வந்து நீங்கள் அரிசி உளுந்து ஊற வச்சு அரைச்சி ஒரு முறை பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் ரேஷன் அரிசியில் தான் பயன்படுத்தி இதை நீங்கள் செஞ்சுருக்கிறீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளவு நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வருங்க. பஞ்சு போல் இட்லிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கேரண்டிங்க. இப்போ நான் ஒரு இட்லி வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளவு நல்லா சாஃப்டாக பந்து போல் இருக்குன்ட்டுன்னு. ரொம்பவே வந்து சூப்பராக நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் அரைச்சி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை நம்மளோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான தக்காளி கார சட்னி வந்து வச்சுருக்கீங்க. ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்னொரு புது ரெசிபியோடு நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye friends, thanks for வாட்சிங்.